தினம் ஒரு புகழ் பாடுவோம், அதுவே திருப்புகழை பாடுவோம் அப்படிங்கிற தலைப்பை மையமாக வச்சு நம்ம தினம் ஒரு திருப்புகழை பார்த்துட்ருக்கோம். அதுக்குண்டான விளக்கமும் பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய திருப்புகழ் என்னென்னா, காமிய தழுந்தி இளையாதே, காலர்கை படிந்து மடியாதே, ஓமெழுத்திலன்பு மிகவூறி ஓவியத் திழந்த மருள்வாயே, தூமமை கனிந்த சுகலீலா சூரனை கடிந்த கதிர்வேலா, ஏமவரப் புயர்ந்த மயில்வீரா ஏரகத் தமர்ந்த பெருமாளே. காமியத் தழுந்தி இளையாதே, காலர்கை படிந்து மடியாதே. இதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னா, நம்ம ஆசைப்படும் பொருட்களில் ரொம்ப ஈடுபாடோடு இருந்து தூக்கமே இல்லாமல் நம்ம மெலிந்து போகாமலும், தூதர்களின் கைகளில் சிக்கி இறந்து போகாமலும், ஓமெழு திலன்பு மிகவூறி ஓவியத் திழந்த மருள்வாயே. இதோட பொருள் என்ன அப்படின்னா, ஓமெழுத்தில் அன்பு அப்படின்னா ஓம் எனும் பிரணவ பொருளில் ஈடுபாடு மிகவும் ஏற்பட்டு யான் சித்திரம் போன்ற மோன நில முடிவை, அதாவது முடிவை அப்படின்னா இங்கே அடைய அருள்வாயாக. தூம மெய்க்கணிந்த சுகலீலா சூரனை கடிந்த கதிர்வேலா. இப்போ இதுக்கு வந்துட்டு என்ன பொருள் அப்படின்னா, வாசனை புகையை மேனியில் அணிந்துள்ள சுகமான லீலைகளை புரியும் பெருமானே, எம்பெருமானே, முருகப்பெருமானே, சூரசம்ஹாரம் செய்த ஒளிவேலனே. திருச்செந்தூரில் சூரனை வதம் செஞ்ச செந்தில்வேலன் எம்பெருமான் முருகப்பெருமானே.
ஏமவரப் புயர்ந்த மயில் வீரா ஏரகத்தமர்ந்த பெருமாளே. இதோட பொருள் என்ன அப்படின்னா, பொன்மலையைப் போல சிறந்து மயிலில் ஏறும் வீரனே. மயிலில் யார் ஏறுவா? எம்பெருமான் முருகப்பெருமான் மட்டும்தான் ஏறுவார். திருவேரகம் சென்ற சுவாமி மலையில், அதாவது சுவாமி மலைக்கு இன்னொரு பேரும் உண்டு, திருவேரகம். அந்த திருவேரகம் என்ற சுவாமி மலையில் வீற்றிருக்கும் எம்பெருமானே முருகப்பெருமானே, முருகாசரணம் முருகாசரணம் முருகாசரணம்.